அவர் நேற்றைக்கு மருத்துவமனையில் சொன்னது ஓம் பெரிசோல் என்கின்ற ஒரு மாத்திரை இல்லை இந்த மருத்துவமனையில் என்று சொன்னார். அவர் சொல்லிவிட்டு போன ஒரு பத்தாவது நிமிடம்தான் நானும் பெருமதிப்புக்குரிய உதயநிதி அவர்களும் திரு வேலு அவர்களும் அந்த மருத்துவமனைக்கு போய்
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
ஒவ்வொரு அந்த பேஷண்ட் படுத்து கொண்டிருக்கிற படுக்கையிலுமே இந்த ஓம் பெரிசோல் என்கின்ற அந்த மாத்திரை அங்கே அடுக்கடுக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகுதான் எங்களிடத்தில் சொன்னார்கள், எதிர்க்கட்சி தலைவர் இந்த ஓம் பெரிசோல் என்கின்ற மருந்து கையிருப்பில் இல்லை என்கின்ற ஒரு விஷயத்தை சொல்லி சென்றதாக சொன்னார்கள். உடனடியாக நான் சம்பந்தப்பட்ட டிஎன்எம்எஸ்சி எம்டி, அங்கே இருக்கிற டிஎம்இ, ப்ராஜெக்ட் டைரக்டர் போன்றவர்களோடு கலந்து பேசிய போது எவ்வளவு கையிருப்பு இருக்கிறது தமிழ்நாடு முழுவதும் என்று கேட்டோம். டிஎன்எம்எஸ்சியை பொறுத்தவரை ஒவ்வொரு மருந்தும் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள், மாவட்ட அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், துணை சுகாதார நிலையங்கள், வட்டார மருத்துவமனைகள், மாவட்ட அரசு மருத்துவமனைகள் என்று ஏறத்தாழ பதிமூணாயிரத்திற்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் இருக்கிறது. இப்படி எல்லாவற்றிலும் எந்தெந்த மருந்து எங்கெங்கே எவ்வளவு இருப்பு இருக்கிறது என்கின்ற விஷயம் டிஎன்எம்எஸ்சியில் இருக்கிற இணையத்தில் பதிவு பதிவாக இருக்கிறது. எனவே அவர் சொன்ன இந்த ஓம் பரிசோல் என்கின்ற மாத்திரை எவ்வளவு இருக்கிறது என்று நேற்றைக்கு நாங்கள் ஆராய்ந்து பார்த்தபோது நாலு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் மாத்திரைகள் இருக்கிறது. நாலு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் ட்ரக்ஸ் வந்து கையிருப்பில் இருக்கிற போது அதை இல்லை என்று சொல்லி ஒரு பதட்டத்தை உருவாக்குவது எதிர்க்கட்சி தலைவருக்கு அழகானதா என்பதை உங்களுடைய கவனத்திற்கே விட்டு கூடாது. நேற்றைக்கு அவர் செய்ய முனைந்திருக்கிறார். உடனடியாக நாங்கள் அதற்கு நேற்றைக்கே பதில் சொல்லிவிட்டோம். அந்த படுக்கையில் இருந்த மருந்தை எடுத்து காட்டியே மரியாதைக்குரிய பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் பத்திரிகையாளரிடத்தில் காட்டினார். இதுதான் அவர் சொன்ன ஓம் பெருதோல் என்று. இப்பொழுது நாலு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் இருக்கிறது. அவருக்கோ அல்லது வேறு யாருக்கோ கூட தமிழ்நாட்டை பொறுத்தவரை எந்த மருத்துவமனையிலாவது இந்த ஓம் பெருசோல் இருக்கிறதா என்கின்ற சந்தேகம் இருந்தால் நேரடியாகவே போய் பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
இன்ஜெக்ஷனுடைய பேர் ஹோமிபிசோல். ஹோமிபிசோல் இன்ஜெக்ஷன் இது. அவர் சொன்னது ஓமிப்ரசோல். ஓமிப்ரசோல் அவர் சொல்றது. ஓமிப்ரசோல்ங்கிறது அல்சருக்கு கொடுக்கின்ற கேப்சூல். நான் சொல்வது இந்த கள்ளச்சாராயம் அருந்தி அந்த விஷ முறிவுக்காக போடப்படுகின்ற இன்ஜெக்ஷன். ஹோமிபிசோல்ங்கிறது ஹோமிபிசோல்ங்கிறது இந்த விஷ முறிவுக்காக செலுத்தப்படுகின்ற இன்ஜெக்ஷன். ஆனால் அதை பேரை மாற்றி சொல்றார். இது எங்கேயும் கிடைக்கல இவங்களுக்கு.
அதாவது இந்த சாராயம் என்பது விஷ சாராய விஷம் கலந்த ஒன்று, விஷ ரசாயனம். அது அது உட்கொண்டு ஒரு முப்பது மணி நேரத்திற்குள்ளாகவே அவர்களுக்கு வந்து liver failure, kidney failure, heart failure இந்த மாதிரி ஒவ்வொரு ஆர்கனாக செயலிழந்து போகும். மருத்துவ ரீதியாக சொல்லப்பட்ட காரணங்கள். இதுக்கும் மருந்துக்கும் சம்மந்தமே இல்லை. யாரையாவது நீங்கள் டெஸ்ட் பண்ணணும்னு நினச்சா டெஸ்ட் பண்ணுங்கள். இப்போ ஒவ்வொரு இறந்தவர்களுடைய உயிர்களை வந்து செக் பண்ணிக்கலாம். மருந்து இல்லாததால் செத்தாங்களா, இந்த மெ இந்த மெத்தனால் பாதிப்புனால இறந்தாங்களாங்கிறத செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு பதட்டத்தை உருவாக்குவதற்கு, இதில் அரசியல் லாபம் காண்பதற்கு அவங்க தான் பேசுகிறாங்கன்னா நீங்களும் பேசுறதுங்கிறது சரியான ஒன்றும் இல்லை. மருந்து இல்லாமல் ஐம்பது பேர் செத்தாங்கன்னு ஒரு பத்திரிகையாளராக நீங்கள் சொல்கிறது ஏற்றுக்கொள்ள இல்லை.
இல்ல சார், நான் அந்த அர்த்தத்துல சொல்லல.
இப்போ நீங்கள் அதான் வேறு எந்த அர்த்தத்தில் வேறு எந்த அர்த்தத்தில் சொன்னீங்க?
மருந்துகள் வந்து கையிருப்பு இருக்குன்னு சொல்றீங்க. நான் அதுக்கு வந்து அதுக்காக தான் நான் கேட்கிறேன்.
பதட்டத்தை உருவாக்காதீங்க.
மருந்துகள் இருக்கு அப்படின்னா ஐம்பது உயிரிழப்புகள் எப்படி ஏற்பட்டதுன்னு கேட்கிறேன்.
இல்லை, மருந்து எந்த இந்த மருந்தாலே யாரையும் காப்பாற்ற முடியாதுங்க. இது இந்த இது மெத்தனால் சாப்பிட்டவங்களுக்கு உடனடியாக ஆர்கன் ஃபெயிலியர் ஆகிடும். மருந்து மட்டுமே அதை காப்பாற்றுறாரு. இதில் இப்போது நிறைய பேர் இறந்து இப்போவும் கூட கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் இருக்கிறது இன்னும் பதினேழு பேர் இருக்கிறாங்க. இப்போ பதினேழு பேர் இருக்கிறாங்க. மரியாதைக்குரிய அன்புமணியும் இப்போ நீங்களும் கூட எந்த மருந்து வேணும்னு கேட்குறீங்களோ நாங்கள் வாங்கி கொடுக்குறோம், அவங்கள காப்பாற்றுங்க. பதினேழு பேர் இருக்கிறாங்கம்மா, வாங்க. மருத்துவ ரீதியாக நீங்கள் என்ன மருந்து தரீங்களோ வெளிநாட்டில் இருந்தாலும் வாங்கி தரோம், காப்பாற்றுங்க. இது அதனால் தெரிஞ்சுக்கின்னு பேசுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.